ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஹோம்மேடாக நான் ப்ரிப்பேர் பண்ணதுங்க. ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஹேர் ஆயிலை தேய்க்கிறதுனால கருகருண்டு முடிகள் வந்து வளராத இடத்துல கூட அழகாக வளர ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் நீளமாகவும் முடி இருக்குங்க. அதே சமயத்தில் வெட்டு வெட்டாக இருக்கிறவங்க கூட இதை ஈஸியாக நீங்கள் தேய்ச்சிட்டு வரும்போது அந்த வெட்டுகள் எல்லாமே வளர ஆரம்பிக்குது. நம்ம பொ பொடுகு தொல்லைகள் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஹேர் ஆயிலை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்குதுங்க. முடிக்கு ரொம்ப சாஃப்டான ஹேராகவும் இருக்குது. இந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்படி தயாரிக்கிறதுங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அரிக்கனமான பாத்திரமாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து எந்த ஈர அதாவது ஈரமும் இருக்கக்கூடாது, நல்ல காஞ்ச பாத்திரமாக இருக்கணுங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இது கோகோனட் ஆயிலு, கெட்டியாக இருக்குது. இது கூலிங்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக இது வந்து அப்படியே மெல்ட் ஆகட்டும். இதில் நம்ம சேர்க்கக்கூடியது என்ன அப்படின்னா ரோஸ்மேரி சேர்க்குறோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி சேர்த்துருக்கேன். நூற்றி ஐம்பது எம்எல் இருக்கும் இந்த கோகோனட் ஆயிலுங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயமும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வெந்தயம் அப்படிங்கிறத ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு ஹீட்டான உடம்பாக இருக்கும், அவங்களுக்கு இந்த வெந்தயத்தை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே கூலிங் ஆயிரும். ரொம்பவே வந்து கூலிங் சேராதவங்களுக்கு இந்த ஸ்கிப் பண்ணிக்கோங்க அந்த வெந்தயத்தை. ஓகேவா? இப்போ வந்து நம்ம இதில் வெந்தயம் ஆட் பண்ணிட்டோம். வெந்தயம் லைட்டாக அது ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கும்போதே ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லாவே வந்து அதோட சாறு எல்லாமே இறங்கும், அந்த வெந்தயம் வெந்து வரும். அல்லாட்டி சட்டுன்னு கருகிருங்க. அதனால் கவனமாக இந்த மாதிரி நல்லாவே வந்து இதை அப்படி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. லைட்டான ஒரு சூட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து இதில் ரோஸ்மேரியை ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ்மேரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ரோஸ்மேரி நம்ம ஆட் பண்ணது ஃப்ரெஷ்ஷாக கூட சில இடத்துல கிடைக்கும், அந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லது. அதை விடையுமே இது வந்து உங்களுக்கு எல்லா கடைகள்லேயுமே சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ ரோஸ்மேரி கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ட்ரை ஆனது, இதையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மஞ்சள் கலர் நல்ல தன்மை ஒரு மாதிரி வரும் பாருங்கள். இந்த ரோஸ்மேரி வேக வேக இந்த ஆயில் வந்து நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிரும். வெள்ளை கலரில் இருந்த அந்த ஆயில் ஃபுல்லாகவுமே ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது வந்து கருகிடக்கூடாது, நல்லா முருகி வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இந்த ஸ்டேஜ் வரப்போ உங்களுக்கு வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து வார்மாக இருக்கும்போது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சில பேர் இதை ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே கூட ஆயில் இன்னும் கொஞ்சமே அதிகமாக சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே வந்து பாட்டிலில் இந்த ரோஸ்மேரியோடையும் வெந்தயத்தோடையுமே சேர்த்து ஊற வச்சே நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே வரலாம். நான் இன்றைக்கி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிற போகிறேங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சமாக இன்றைக்கி இது வந்து எனக்கு கொஞ்சமாக நான் இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேங்க. இது வந்து ஹேருக்கு அப்படியே வந்து இந்த ஹேரில் அந்த ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு நான் டூ ஹவர்ஸ் கழித்து வாஷ் பண்ணுறதுக்காகத்தான் ப்ரிப்பேர் பண்ணது. அப்படியே உங்களுக்கும் வந்து யூஸாக இருக்குமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாகவே குவான்டிட்டி சேர்க்குறதா இருந்துச்சுன்னா இதில் இந்த ரோஸ்மேரியையும் வெந்தயத்தையும் அப்படியே உள்ள பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கோங்க. ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது கொஞ்சம் நாள் ப நாள் பட அது இருக்க இருக்க அதோட எசன்ஸ் இன்னும் கொஞ்சமே இறங்கி வரும். நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்யும்போது அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது ட்ரை ஆனது தான், அதனால் வந்து ஈரப்பதம் எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் தாராளமாக இதை அப்படியே உள்ளேயே சேர்த்துக்கிறலாம். ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்றைக்கி நான் என்னோடய பர்பஸுக்காகத்தான் இன்றைக்கி ஃபில்டர் பண்ணி சேர்க்குறேன். இந்த ஹேர் ஆயிலை தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு பத்து பதினஞ்சு நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா ரிசல்ட்டை பாருங்கள். ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். நிறையவே ஹெல்த்தியான முடியாகவும் கருகருண்ட முடியாகவும் லென்த்தியான முடியாகவும் ஸ்ட்ராங்காகவும் நல்லா ஷைனிங்காகவும் உங்களுக்கு முடி கலக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணி வெளியே வந்துடாதீங்க. கண்டினியூ பதினஞ்சு நாளாவது வந்து இதை தேய்ச்சிட்டு வாங்க. அப்போ தான் வந்து முடிக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். இதை தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு பாசிட்டிவான தாட்ஸை பதிவு செய்யுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.